நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். புத்தர் வந்து தன்னுடைய சீடர்களோட ஒரு பயணம், ஒரு இடத்துக்கு பயணம் பண்றாரு. அப்படி பயணம் பண்ணிக்கு இருக்கும்போது புத்தருக்கு தாகம் ஏற்படுது. சீடர்கள்ட்ட நீர் கொண்டு வர சொல்லி கேட்கிறாரு. அப்ப சீடர்களில் ஒருவர் போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆற்றுல வந்து புத்தருக்கு தண்ணீர் கொண்டு வரக்காக போறாரு. அப்பொழுது அந்த ஆற்றை வந்து ஒரு வண்டி கடந்து போனதுனால அந்த நீர் தெளிவற்ற நிலையில, கலங்கிய நிலையில இருக்கு. இதை பார்த்த சீடர் வந்து புத்தர்கிட்ட வந்து சொல்றாரு. புத்தர் கொஞ்சம் காத்திருக்க சொல்றாரு. சிறிது நேரம் கழித்து சென்ற சீடர் வந்து ஆற்றை பார்க்கிறாரு. அப்பையும் அந்த நீர் கலங்கிய நிலையில பருகுவதற்கு உகந்த நீரா இல்ல. மீண்டும் சீடர் திரும்பி போயிடுறார். மறுமுறை சிறிது நேரம் கழிச்சு சீடர் போய் பார்க்கிறாரு. அப்பையும் அந்த நீர் கலங்கிய நிலையிலேயே இருக்கு. மீண்டும் சீடர் திரும்பி வந்துறார். நான்காவது முறையா அந்த சீடர் போய் ஆற்றை பார்க்கும் பொழுது நீர் தெளிந்த நிலையில் குடிப்பதற்கான உகந்த நீரா இருக்கு. அந்த நீரை எடுத்துக்கொண்டு வந்து புத்தர்கிட்ட கொடுக்கிறாரு. அப்ப புத்தர் பார்த்துட்டு, நீர் தெளிகிறதுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சீடர் சொல்லுவாரு. அது போன்றதான் வாழ்க்கை முறையும். சில நேரங்கள்ல சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்ம நிதானமா பொறுமையா இருந்தாலே அந்த சிக்கல்களுக்கான தீர்வு காலம் நமக்கு கொடுத்துரும்.